ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTE பணி நியமனத்தில் தற்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது பிடிபிஆர்டியிலுடைய ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டெல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு திரும்ப பெறப்பட்டிருக்கு. நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லா துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட சூழ்நிலையில் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியிட்ட அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அதாவது திரும்ப பெறப்பட்டிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இப்போ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகலை. இதனால் என்ன அப்படின்னா, எதுக்காக அவங்க அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க மறுபடியும் அடுத்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகும் போது தான் நமக்கு என்ன ரீசன்றது தெரியும், கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பேர் செலக்ட் ஆனவங்களுடைய பெயர் இருக்கும்ல, அந்த பெயரில் நிறைய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது நான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இறுதியாக என்னோடய பேர் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இறுதியாக இருந்த என்னோடய பேர் அடுத்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இல்லாமல் கூட போகலாம், எனக்கு பணி வாய்ப்பு மறுக்க கூட படலாம். அதில் அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, பட் அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்திலையும் அதிர்ச்சிலையும் இருக்காங்க. BT/BRTE பணி நியமனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இறுதிக்குள்ளார நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் வேறு நடந்திருக்கு. ஸோ என்னங்கிற அப்டேட் வந்து பார்த்தோன்னா டிஆர்பி வெப்சைட்லேயே வெளியிடுவாங்க. இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.